வாழ்வு துவங்கியதும் அதனுடன் நினைவுகள் என்பதும் வளரத் துவங்கிவிடும். நினைவுகளானது பெரும் சக்தி கொண்டதாகலாம், ஆனால் அது சற்று விசித்திரமானது. நினைவுகள் ஒருவருக்குரியதானாலும் நிகழ்ந்த ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஸ்தலமானது வேறு ஏதாவது ஒரு இடத்தினை சார்ந்திருக்கும். சில சமயங்களில் நினைவுகள் நம்முடையது என்பதையே நாம் மறக்கின்றோம். நினைவில் கொள்ள வேண்டியது எதனை, மறக்க வேண்டியது எதனை என்பது நம்மை பொறுத்ததாகும். இந்த புவி வாழ்வினில் எதை நினைவு கொள்ள வேண்டும்? சுகம், ஆனந்த தருணங்கள், அடுத்தவர் நமக்கு உபகாரம் புரிந்த கணங்கள், நம் மித்திரர்கள் நட்பினை காத்த நினைவுகள், அதோடு நாம் மற்றவருக்கு உதவிய தருணங்கள். <laughs> ஆனால் நினைவில் இருப்பவை யாவை? நம்முடைய துக்கம், வேதனை, அடுத்தவர்களால் நமக்கு கேடு விளைந்த தருணங்கள், விரோதம், பகையினை வளர்த்த சமயங்கள். மேலும் அந்த நினைவுகளானது பழிவாங்கும் உணர்வினையும் மனிதரில் தூண்டுகிறது. ஆகையால் நாம் எதை மறக்க வேண்டும், எதை நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை நாமே சுயமாக தீர்மானிக்க வேண்டும். தம் ஹிருதயத்தில் ஒரு வாக்கியத்தை பசுமரத்தாணி போல் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மறக்க வேண்டியவைகளை நினைவில் கொண்டால் விவகாரங்கள் உதிக்கத் துவங்கும். ஆக அன்போடு உரக்க கூறுவோம், radharadha.